ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. காசு, பணம், துட்டு, மணி மணி. ஆமாம், நம்ம என்ன பண்ணுவோம்? எல்லாருமே வந்து வாழ்க்கையில் எதிரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். பொருளாதாரத்தில் தன்னிறைவை அடையணும். ஒரு இளைஞனாக இருந்தாலும் சரி, ஒரு 60 வயதை தாண்டியவர்கள் கூட என் கையில் ஒரு 2 ரூபா ஒரு பைசா நடமாடணுமா, நான் என்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய உறவுகளுக்கும் செலவு பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சூழல்ல இது கலியுகமாகி போச்சு. பணம் இருந்தாதான் மதிப்பு. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நம்மளுடைய தெய்வ புலவர் வள்ளுவர் தாத்தா சொல்லிட்டே போயிட்டார். அப்ப பொருள் இல்லைன்னா இந்த உலகத்துல வாழ முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிட்டு, அது எப்போ எவ்வளோ காலங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு. இப்ப இருக்கக்கூடிய சூழல் ஏன்னா முக்காலத்திற்கும் பொருந்தும் நம்மளுடைய உலக பொதுமுறையான திருக்குறள். அதில் அப்பயே சொல்லிட்டு, அப்போ அவர் எவ்வளோ வந்து அவர் ஞானி பாருங்க, அப்பயே வந்து கணிச்சிட்டு போயிட்டாரு. இனி வரக்கூடிய காலங்கள்லாம் ராகுவின் ஆதிக்கம், பணம் இருக்கிறவங்களுக்கு தான் மாயை தோற்றம். பணம் இருக்கிறவன தான் நல்லவன் நம்புவாங்க, பணம் இல்லாதவனை வந்து நேர்மையாக இருக்கணும் வந்து உலகம் வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். அப்போ இந்த 12 ராசி லக்னங்களுக்கும் இந்த பணம் என்கிற பொருளாதாரம் எப்பொழுது வரும்? ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்கணும், ஒரு கடன் கேட்கணும்னா கூட இந்த வரவு ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 2, 6, 10 என்ற பாவங்கள் இயங்கணும். குறிப்பா 2ஆம் இடம் இயங்கும் பொழுதுதான் நம்மளுக்கு பணம் வருவாய் கிடைக்கும். ஒரு தொழில் அமைஞ்சா கூட ஒரு சிலருக்கு எனக்கு சம்பளமே கொடுக்கலன்னு சொல்றது கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப 10, 2 இணைவு இருக்கும்போது தொழிலால் வருமானம், 10, 6 சம்பந்தப்படும் பொழுது நமக்கு தொழிலுக்காக ஒரு கடன், தொழிலை வந்து ஒரு முதலீடு போடுறதுக்கான ஒரு உதவி, இதையெல்லாம் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். 10, 11 தொழிலில் நல்ல லாபத்தை வந்து ஈட்டிட போகிறோம் அப்படின்னு. ஒரு சிலர்லாம் வந்து பிறந்ததுலேருந்தே நான் பான் வித் சில்வர் ஃபூனுங்கன்னு சொல்லுவாங்க. 2, 5, 9, 11லாம் இவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து கனெக்டிவிட்டி ஆயிருக்கும். 12 ராசி லக்னங்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு தசா புத்திகளில் இவங்களுக்கு வந்து பணம் வரப்போகுது. அதே போல் பணம் வந்தால் விரயம்ன்றது கண்டிப்பாக இருக்குது. அதை உணர்த்தக்கூடிய பாவங்கள் 4, 8, 12. பெரும்பாலும் வந்து நம்ம என்ன சொல்றோம், ஒருத்தர் நல்லா வசதியா வாழ்ந்துட்டாருன்னா அவனுக்கு என்னப்பா குறைச்சல், அவனுக்கு சுக்கிர தசை அடிக்குது அப்படின்னு சொல்றோம். சுக்கிர தசையில ஒரு பைசா இல்லாம நின்றவங்களும் உண்டு. அதே போல குரு வந்து கட்டுப்பணத்துக்கு சொந்தக்காரர். இந்த குரு சுக்கிரனை தாண்டி கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது இந்த மூவர் வந்து தசை நடத்தும் போதோ இல்லை தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் வந்து அந்த சாரத்தில் இருக்கும் போதோ மிகப்பெரிய பொருளாதார வரவை அடைகிறாங்க.
ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு அந்த ரெண்டாம் பாவம் தான் தனஸ்தானத்தை சொல்ல போகுது. இந்த அதிபதி சிறப்பாக இருந்துட்டா, இல்லை அந்த அதிபதிகளை வலுப்படும் போது நமக்கு ஒரு வந்து சிறப்பாக இல்லைன்னும் போது அந்த அதிபதிகளை வழிபடும் பொழுது நமக்கு நல்ல வந்து ஒரு பொருளாதார நிலை, அதே போல் நம்மளுக்கு நல்ல வந்து நம்மளுடைய வார்த்தைக்கு ஒரு மதிப்பு, நல்ல ஒரு தொழில் விருத்தி, இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பிரச்சனைன்னா அதை சரி செய்து கொள்வதற்கு நமக்கு இறை வழிபாடுகளும் நம்ம அதற்கு என்ன மாதிரியான ஒரு சில செயல்பாடுகள், வாழ்வியல் செயல்பாடுகள், சாத்வீக பரிகாரங்கள், இதையெல்லாம் எப்படி பின்பற்றி நம்ம பொருளாதார வரவை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை வந்து இந்த பதிவில் காணவிருக்கிறோம். அன்பர்கள் வந்து ஒரு நான் பணத்தை வந்து அடையணும், எனக்கு எப்போ பணம் வரும், எப்போ வந்து எனக்கு விரயம் நடக்கும், ஏன்னா 4, 8, 12ன்னு சொல்கிறத விரயம்னு சொல்லிட்டோம். இந்த 4ஆம் பாவம் என்பது சுப விரயத்தை சொல்லும். 8ஆம் பாவம் என்பது கோர்ட்டு, கேஸு, வம்பு, வழக்கு இதன் மூலம் செலவாகிறது. இல்லை நம்ம ஒரு இடத்துக்கிட்ட எடுத்துகிட்டு போய் ஒரு பொருளாதாரத்தை கொடுத்துட்டு அந்த பணம் நமக்கு வருமா வராதா என்ற சிந்தனையில் மூழ்கிறது. 12ஆம் இடம் என்பது போன பணம் திரும்பியே வராது, இல்லை அடுத்தவன் பணம் நம்ம கைக்கு வருமா. இந்த 2, 6, 10 4, 8, 12 நம்ம வருவாயை பெறப்போகிறோமா, இல்லை நம்மளுடைய பொருளாதாரம் வெளியிடத்துக்கு போக போகுதா என்பதெல்லாம் நமக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் அந்த கிரகங்கள் நமக்கு என்ன தருது, பொருளாதாரத்தை தரும்பொழுது நம்ம பொருளாதாரத்தில் ஒரு ஃபுல்ஃபில் அடைவோம். அது வந்து ஒரு உயிர் பாவங்களாக செயல்படும் பொழுது நம்மளுக்கு ஒரு பொருளாதார விரயம் உண்டு, ஒரு வந்து ஒரு உறவுகள் வந்து ஒரு பிரிவு இருக்கும், இந்த மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும். இதை எப்படி நம்ம பாசிட்டிவாக ரிசீவ் பண்ண போகிறோம் என்பதெல்லாம் அவரவர் சுய ஜாதகத்தை வந்து பொறுத்து தான் அமையும். நம்ம இப்போ வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகள்லையும் 12 ராசி லக்னங்களுக்குரிய தன வருவாய் எப்போ வரும் என்பதை பற்றி நம்ம தெளிவாக காணலாம். பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. மகர ராசி லக்னக்காரர்களுக்கு பணம் பற்றிய சிந்தனை நிறைய இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ பணம் வந்தாலும் இவங்களுக்கு திருப்தியே அடையாது. ஏன்னா இவங்க ரெண்டாம் பாவமே கால சக்கரத்தின் 11ஆம் பாவம். எவ்வளோ சம்பாதிச்சாலும் என்னங்க சம்பாதிச்சேன், என்கிட்ட என்னங்க இருக்குது அப்படின்னு மனசார சொல்லிடுவாங்க. ஆனால் இருக்கும் அவங்க கிட்ட, உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா அவ்வளோ இருக்கும், ஆனால் வெளில பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைன்றுவாங்க. இவங்களுடைய 6ஆம் பாவமாக வரக்கூடியது புதனுடைய வீடு, 10ஆம் பாவமாக நம்மளுக்கு வரக்கூடியது சுக்கிரனுடைய வீடே தான். சுக்கிரன்லாம் சிறப்பாக அமைஞ்சிட்டாங்கன்னா மிகப்பெரிய செல்வ வளமை, தொழிலில் ஒரு இடத்துல வந்து ரொம்ப நீண்ட காலமாக வேலை செய்கிறதுல அந்த மகரம் செய்யும். ஏன்னா உழைப்புக்குன்னே இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுக்கு வந்து நல்லா ஒரு சிறப்பாக ஒரு பொருளாதார வருவாயை அடைவதற்கு காவல் தெய்வங்கள், அதே போல் குதிரையில் வரக்கூடிய தெய்வங்களை வந்து வழிபடுவது இவங்களுக்கு ரொம்ப சனிக்கிழமையில் வழிபடும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்புறம் சனிக்கிழமைகளை துப்புரவு பணியாளர், தூய்மை காவலர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்களுக்கு அன்னதானம் அளிக்கிறது, எலுமிச்சங்காய் ஊறுகாவோட இனிப்போடு கொடுக்கும்பொழுது இன்னும் ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு தன வருவாய் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நேரம் கிடைக்கும்பொழுது சித்தர் ஜீவசமாதி வழிபாடுகள் செய்வது இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு.
தன வருவாயை ரொம்ப அருமையாக பெற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லலாம். புதன்கிழமையில போய் இவங்க கடனுக்கான முயற்சி ஒரு பேங்க்கில் பார்த்து ஒரு மேலதிகாரி பார்த்து பேசும்போதுலாம் இவங்க கடன் வந்து ஈஸியாக கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். அதே போல் இவங்களுக்கு வந்து விரயத்தை மட்டுப்படுத்துவதற்கு வியாழக்கிழமை தோறும் மதியம் 3 to 2 ஒரு சாப்பாடு, ஒரு ஃபுல் மீல்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. உங்களுடைய குருமார்கள், உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டினவர்களுக்கு உங்களால் இயன்ற ஒரு சில அவங்கள போய் பார்க்குறது, அவங்களுக்கு கிட்ட நல்லா பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிறது, அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுறது, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி, கஷ்டப்படுறாரு உங்களுக்கு வழிகாட்டின குருமாருன்னா அவருக்கு போய் ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். உங்களுடைய 4ஆம் இடமாக உங்களுக்கு வந்து வரக்கூடியது வந்து செவ்வாயுடைய வீடு. 8ஆம் இடமாக வரக்கூடியது சூரியனுடைய வீடான சிம்மம் வீடு. 4ஆம் வீடு வந்து மேஷ வீடு. 12ஆம் வீடாக நம்மளுக்கு தனுசு வருது. இப்போ இந்த தசாபுத்திகளில் செவ்வாய், சூரியன், குருவுடைய தசாபுத்திகளை நம்மளுக்கு விரயம் கண்டிப்பாக உண்டு. ஒரு வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். இந்த செலவு நம்ம வந்து தேவையில்லாத செலவு பண்ணுறோமா, ஒரு எதிர்பாராத இக்கட்டான சூழலில் மாட்டிக்கொள்கிறோமா, இல்லை நம்ம அதுலேயும் வந்து ஒரு பெனிஃபிட் அடையிறோமான்றதுக்கெலாம் நம்ம தசாபுத்திகள் தான் சொல்லணும். அப்போ இந்த தசாபுத்திகளில் ரொம்ப கவனமாக இருப்பது உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா மகரத்திற்கு பொறுத்த வரைக்கும் சூரியன் நீசமாயிட்டாலே பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் சிறப்பாயிட்டா அவங்களுக்கு நல்லா லக்க கொடுக்க போகிறாரு சுக்கிரன். சுக்கிரன் சிறப்பாக இருந்தால் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வ வளமையை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அதே போல் வயதானவர்களை வீட்டில் இருக்க அம்மா அப்பாவை எவ்வளோக்கு அவ்வளோ பேணி காக்கிறீங்களோ கோடீஸ்வரனாக இருக்கக்கூடியவர்கள், ஏன்னா ரெண்டாம் இடமே சனி, சனின்னா வயதில் மூத்தவங்க, அவங்கள எவ்வளோக்கு அவ்வளோ பொறுமையாக ஒரு ஆர்ஸாக கோபம் இல்லாமல் பேசும்போது தான் அவங்களுக்கு முதல்ல மன நிம்மதி கிடைக்கும். மன நிம்மதி, நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள், உங்கள் நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இதெல்லாம் நிச்சயமாக. வீட்டில் அம்மா அப்பாவை திட்டுக்கிட்டு நான் உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன், நீ வந்து ஏன் என் உயிரை வாங்குற இப்படிலாம் ஒரு சில வீட்டில் நம்ம பார்க்குறோம் இல்லையா. பெரியவர்கள் அந்த மாதிரி சொல்லவே கூடாது. அந்த வயதானவர்களை பேணி காப்பது வந்து விருத்த சம்ரக்ஷணம்னு பேர். விருத்த அதாவது ஒரு கோ பூஜை, ஒரு கோவை வந்து வழக்குன்னா ஒரு அந்த ஒரு கோ சம்ரக்ஷணம்னு சொல்லுவாங்க. ஒரு பசுக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்குறோம் இல்லையா, அடிமாட்டுக்கு இருக்க பசு, கறவை மாடுக்கு இல்லை, ஒரு பசு மாட்டுக்கு நம்ம ஒரு கறவை நின்று போன மாட்டுக்கு வந்து நம்ம வாழ வைக்கிறதுக்கு அது செய்கிறது வந்து கோ சம்ரக்ஷணம். ஆனால் வயதானவர்களை வந்து பாதுகாப்பது 100 கோ சம்ரக்ஷணம் பண்ணதுக்கு சமமாக. அப்போ இந்த கோமாதாவை பண்ணாலே நமக்கு எல்லா விதமான தோஷமும் போயிடுன்றாங்க. பித்ரு தோஷத்தில், இந்த பித்ரு தோஷத்துக்காக காசி கயா எங்கே போய் பண்ணாலுமே தீராது. அந்த கோமாதாவுக்கு தான், கோங்களுக்கு தான் நம்ம பண்ணணும், அந்த கோ சம்ரக்ஷணம் பண்ணணுன்றாங்க. அதை தாண்டி நம்மளுக்கு வந்து வயதானவர்களை காப்பாற்றுவது நம்மளுக்கு விருத்த சம்ரக்ஷணம். நித்திய வருமானத்தை கொடுத்துருவார். சனி மாதிரி கொடுக்குறவர், அவரே எடுத்தாலும் டோட்டலாக எடுத்துருவார், கொடுத்தாலும் தொடர்ந்து கொடுக்கக்கூடியவரும் அவர். அதுக்கு உரிய காலச்சக்கரத்தின் 11ஆம் இடமே உங்களுடைய 2ஆம் இடமாக வரும்போது நீங்கள் எப்படி வந்து சிறப்பாக அதை வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கலான்னு பாருங்கள். அவ்வளோ சிறப்பான பலன்கள் கிடைக்கும் உங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். 12 ராசிக்கும் வந்து நம்ம வந்து எப்போ பணம் வருன்றதை பார்த்துருக்குறோம். இந்த காலங்களில் வந்து நம்ம வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான் எந்த காலகட்டங்களில் வரும்னு சொல்லியிருக்கிறேன். இந்த பண வருவாய் வந்து பெரும்பாலும் எல்லாருக்குமே ஒரு நல்ல தாராளமான பண வருவாய் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம செய்ய வேண்டியது நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்யணும். இப்போ ஒரு கணவன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு குடும்ப தலைவன், அவர் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அன்றாட தேவைகள்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வந்து ஆமாம் இந்த மாதம் கரண்ட் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா, இந்த மாதம் கேஸ் பில் ஜாஸ்தி ஆயிடுச்சா, இந்த மாதம் நம்மளுக்கு மளிகை சாமான் லிஸ்ட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சான்ட்டு புலம்பிக் கொண்டு வீட்டு வாடகை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு புலம்பலோடு அந்த பில்லை கட்டக்கூடாது. சரி, பணம் இந்த அளவுக்கு வந்துருச்சா, இதை வந்து நம்ம பார்த்துக்கலாம், கட்டிடலாம், விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதே போல் ஒரு மனைவியுடைய நகையை வாங்கி அடகு வச்சிருப்பார். அப்போ அந்த நம்ம மனைவி வந்து வருத்தத்திலே இருக்காங்க, கவலைப்படாத உனக்கு இன்னும் ஒரு 2 மாதத்தில் மூட்டை கொடுத்துறேன்னு அந்த மாதிரி அந்த அம்மாவுக்கு மனசு வந்து ஒரு சந்தோஷமாக அங்கே வந்து பேசிடணும். இல்லைன்னா திட்டக்கூடாது. ஆமாம் நம்ம வீடு தாக தானே வாங்கி வச்சிருக்கேன்னு நம்ம டக்குன்னு அங்கே ஒரு முகம் காட்டக்கூடாது. பிள்ளைங்க எதனா கேட்குறாங்களா, கணவன் மனைவி அம்மா அப்பா இவங்களுடைய அடிப்படை தேவைகளை வந்து சந்தோஷமாக பூர்த்தி செய்யணும். அதற்கு கடன் வாங்கி கூட செய்யலாம். அப்போ வீட்டில் இருக்கவங்க வந்து ஒரு மனக்குறையோடு இல்லாமல் இருக்கும்பொழுது நம்மளுக்கு சிறப்பான தன வருவாய் கிடைக்க போகிறோம். இந்த 12 ராசிகளுக்கும் சொல்லியிருக்கிறோம். இந்த தன வருவாய் வருவதற்கு டெய்லியும் வந்து நீங்கள் வீட்லேயே உங்கள் வீட்டில் ஒரு சிலைலாம் வச்சுருக்கீங்கன்னா நல்லா சந்தனத்தை உருட்டி அந்த சிலைகள் மேலே வந்து வைக்கிறது, இல்லை கோயிலில் வந்து சந்தனம் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறது, வில்வ இலை மாலை கட்டி போடுறது, வில்வ மரம் இருந்தால் அங்கே வந்து ஒரு தீபம் ஏற்றி கோயில்களில் வந்து வழிபடுவது, பசுவுக்கு பௌர்ணமி அமாவாசைகளில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுப்பது, ஒவ்வொரு மாத பிறப்பும் அன்னதானம் செய்வது. எப்போ நான் அன்னதானம் செய்யும்போது சொல்லியிருக்கேன், ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே சில்லறை பணம்னு சொல்லக்கூடிய ஒரு பணத்தை வைக்கணும்னு, ஒரு இனிப்போட ஒரு வடை பாயசத்தோட ஒரு ஃபுல் மீல்ஸாக நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா இந்த பொருளாதார வரவும் இருக்கும், உங்களுடைய விரயமும் மட்டுப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தசாபுதிகள் உங்களுக்கு நடக்குதா நீங்கள் பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்து ஒரு வண்டி, ஒரு டிவி, இல்லை ஒரு ஆடை ஆபரண நகைச்சேர்க்கைகள்லாம் வாங்கும் பொழுது இந்த 2, 6, 10 4, 8, 12 கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சம்மந்தப்பட்டிருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்துருங்க. அப்போ 12 ராசிக்காரர்களும் இந்த தன வருவாயை பெருக்கிக் கொள்வதற்கு எப்பவும் ஆலயத்தில் நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் வாங்கி கொடுப்பது, வீட்டில் வந்து வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் நம்ம வந்து தீபம் ஏற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது, வீட்டில் வந்து எப்பவும் இந்த வாசனை பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் வந்து பர்ஸில் போட்டு வைப்பது, வீட்டில் பூஜை ரூம்லேயும் போட்டு வைப்பது, தீர்த்த பாத்திரத்தில் எப்போ வந்து ஒரு ஏலக்காய், பச்சை கற்பூரம், கொஞ்சம் வந்து கஸ்தூரி மஞ்சள் போட்டு சாமிக்கு தீர்த்தம் வைப்பது, இதெல்லாம் வந்து பண வருவை மிக சிறப்பாக ஏற்படுத்தும். அதே போல் மரப்பெட்டியில் பணத்தை வச்சு ஒரு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஒரு தேக்கு பெட்டியாக கூட வாங்குங்க, அந்த பணம் நிலைத்திருக்கும். உங்கள் நகை இதெல்லாம் வந்து அதில் வைக்கிறங்க. துணி வைக்கிறது செய்யறதே மரத்தாலான இதில் வந்து வைத்து எடுக்கும்பொழுது உங்கள் பண வருவாய் மிக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்பொழுதும் நீங்கள் வந்து சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு ஏற்கனவே போன பதிவுகளில் கொடுத்துருக்கோம். உங்களுக்குரிய சித்தரை வந்து வழிபடும் பொழுது ஒரு ஊதுபத்தியோ இல்லை வந்து ஒரு தீபமோ ஏற்றி மனதார வழிபடும் பொழுது, இதுவரை எனக்கு கிடைக்கப்பெற்ற பணத்திற்கு நன்றி, இனிமேல் நான் பெறப்போகும் அபரிமிதமான பணத்திற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார வந்து பணத்திற்காக நீங்கள் வந்து நன்றி சொல்லும் பொழுது எவ்வளோக்கு எவ்வளோ ஒவ்வொரு சின்ன விஷயத்திற்கும் நன்றி உணர்வோட மனம் நிறைய அன்போடு இருக்கும் பொழுதும் அந்த வீட்டில் வந்து செல்வத்திற்கு தட்டுப்பாடே இருக்காது. அதே போல் அந்த பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது, இந்த ஓப்போ போன மெத்தட் அப்படின்னு சொல்லிட்டு. My dear money, I am sorry, please forgive me, I love you, I thank you, I forgives myself. இந்த வாசகங்களை சொல்லிட்டு எதிரில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். நம்ம கண்ணை மூடி இந்த வாசகங்களை தொடர்ந்து உங்களால் ஒரு 9 தடவையோ இல்லை 11 தடவையோ அந்த மாதிரி ஆத்மபூர்வம் அதை நினைக்கும் போது நம்ம ஐம்புலன்களும் உணர்ந்து சொல்லணும். அந்த மாதிரி ஆத்மார்த்தமாக சொல்லி அந்த தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுது, விடிய காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கும் போது சீக்கிரம் வந்து நம்ம தூங்கணும். எழுந்துக்கிறது வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஒரு 4:45 4:30க்கு எழுந்துட்டோம்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு நம்ம அன்றாட வேலைகளை நம்ம கவனிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் காணலாம். இந்த பணத்திற்கான அந்த ஓப்ப போன மெத்தடை, இந்த தண்ணியை வச்சு சாண்டிங் பண்ணி அந்த தண்ணியை நம்ம குடிக்கலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். கொடுக்கும்பொழுது பாருங்கள், நீரும் நெருப்பும் தான் கர்மாவை குறைக்கும், பணத்தை வந்து வசீகரிக்கும்.